இயேசுவுக்குள்ள ஒரு பரிபூர்ண வாழ்க்கை இருக்கு. இந்த ரத்தத்தினால அந்த வாழ்க்கையை நம்மளால வாங்க முடியும். ஸோ இந்த ரத்தத்தை விசுவாசத்தோடு பயன்படுத்த ஒரு மூன்று வழிகளை மட்டும் நான் இன்னைக்கு சொல்லிட்டு நான் முடிக்க போறேன். முதலாவது நாம் பார்க்க போகிறது drawing the blood line. Drawing the blood லைன்னா இயேசுவின் ரத்தத்தினால் வேலி அடைப்பது. இப்போ நான் இங்க இருக்கேன். இப்போ நான் சொன்னேன்னா இயேசுவின் ரத்தத்தை இப்போ இந்த தம்பி அனுப்புற கடைக்கு போயிட்டு வாடா, நான் ஜெபிக்கும் போது ஜெபிப்பேன், இவனை சுத்தி இயேசுவின் ரத்தத்தை நான் வரைகிறேன்னு சொல்லுவேன். அவனை யாரும் தொட முடியாது, அவனை யாரும் தொட முடியாது. நீ என்ன சொல்லி இருக்கிற? இயேசுவின் ரத்தத்தை வரைஞ்சிருக்கிற. நீ நினைக்கலாம் இந்த இயேசுவின் ரத்தத்துக்கு வல்லமை இல்லைன்னு. இந்த பூமியில தான் தேவன் சிந்தினார் அந்த ரத்தத்தை. நீ எப்ப கூப்பிட்டாலும் அந்த ரத்தம் பதில் கொடுக்கும். சோ நம்ம வீட்டை விட்டு வெளியே நிறைய பேர் போறாங்க. ராகாப் யோசுவா எரிகோவை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேவு பார்த்தவங்களை அவ காப்பாத்தும் போது அவ சொல்றா, கண்டிப்பா இந்த ஜெரிகோவை நீங்க பிடிச்சிருவீங்க, எல்லாரையும் நாசமாக்கிடுவீங்க, சுட்டெரிச்சிருவீங்க. தயவுசெய்து நான் உங்களுக்கு செய்த நன்மைக்கு என் வீட்டுக்கும் எனக்கும் நீங்க நன்மை செய்யணும்னு கேட்டுக்குவா. அப்ப அவங்க சொல்லுவாங்க, நீ ஒரு சிவப்பு நூலை உன் ஜன்னல்ல தொங்க விடுன்பாங்க. அந்த சிவப்பு நூல் எதற்கு அடையாளம் என்றால் இயேசுவின் ரத்தத்துக்கு அடையாளம். ஜோஷுவா உள்ள வந்துருவாரு, எரிகோ கோட்டை அப்படியே விழுந்துரும். துதியினால விழுந்த உடனே உள்ள வரும்போது கரெக்டா சொல்லுவாரு, ராகாப் வீட்டுக்கு போங்க. அவ அதுக்குள்ள என்ன பண்ணிருப்பா தெரியுமா? அவன் அப்பா அம்மா வீடு, தம்பி வீடு, அக்கா வீடு, சொந்த வீடு எல்லாரையும் தன் வீட்டுக்குள்ள பத்திரமா கொண்டு வந்துருவா. பாருங்க, அழிஞ்சு போயிருக்க வேண்டிய வாழ்க்கை, ஒரு வேசியின் வாழ்க்கை இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்படுறத பார்க்க. அவ மட்டும் மீட்கப்படல, தாய் தகப்பன் தம்பி எல்லாரையும் கொண்டு வந்துட்டா. இயேசுவின் ரத்தம் எனக்கும் உனக்கு இருக்கு. ஏன் அவர்களை இயேசுவின் ரத்தத்துக்கு கீழாக நம்மளால கொண்டு வர முடியல? நம் சொந்தங்களை கொண்டு வர முடியல, நம் சொந்தங்களை காப்பாற்ற முடியல. ஏன்? உனக்கு இயேசுவின் ரத்தம் இல்லையா? இயேசுவின் ரத்தம் உனக்காண்டி சிந்தப்படலையா? She did wise work. அவ ரொம்ப ஞானமா நடந்துக்கிட்டா. வேசியா இருந்தாலும் ஞானமா நடந்துக்கிட்டா. என்ன செஞ்சா? எல்லாரையும் அவ வீட்டுக்கு வரவழைச்சிட்டா.
அந்த வேவுக்காரர்கள் கரெக்டா வந்தாங்க. அந்த செவப்பு நூலை பார்த்தாங்க, அவ வீட்டுக்குள்ள போனாங்க, அவ குடும்பத்தை மட்டும் காப்பாத்துனாங்க, மீதி எல்லாத்தையும் சுட்டரிச்சிட்டாங்க. யோபு வீட்டுல யோபு அஞ்சு இடத்துல பிசாசு தொட்டான். யோபோட வாழ்க்கையில ஒன்னாவது அதிகாரம் பத்தாவது வசனம் நீங்க படிக்க வேணாம். பிசாசு சொல்லுவான், உங்க யோபை எப்படி நான் தொடுறது? அவனை சுத்தி என்ன வச்சிருக்கிறீங்க? வேலி போட்டு வச்சிருக்கிறீங்க, ஹெட்ஜஸ் இருக்கு, நான் எப்படி அவனை தொடுறது? நீங்க வேலியை எடுங்க, நான் அவனை தொடுறேன்பா. பிசாசு வேலிக்குள்ள வரமாட்டான். ஆமென். இயேசுவின் ரத்தத்துக்குள்ள அவன் வரவே முடியாது. He cannot come. ஒன்ன மட்டும் செய்யணும். ஒன் மேல ஐந்து இடங்கள், உன் மேல லிசியா இருந்தேன்னா ஆண்டவரே லிசிய சுத்தி உங்க ரத்தத்தை நான் தெளிக்கிறேன்னு தினந்தோறும் காலையில நீங்க கேட்கணும். ரெண்டாவது நம்மளோட குடும்பம், ஆண்டவரே உங்களோட ரத்தத்தை என் குடும்பத்துல என் பிள்ளைகளை சுத்தி யாரெல்லாம் இருக்கா அவங்கள சுத்தி நான் உங்க ரத்தத்தை வரையினேன்னு நீ ஆண்டவர்கிட்ட கேட்கணும். மூணாவதாக உன்னோட பொசிஷன், உன்னோட சொத்து, நமக்கு இருக்கிறது ஒரு ரெண்டு சவரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை சுத்தி உங்க ரத்தத்தை தெளிக்கிறேன். ஒரு ஏக்கரா இடம் இருக்கு, அதை சுத்தி உங்க ரத்தத்தை தெளிக்கிறேன். எனக்கு ஒரு வண்டி இருக்கு, அதை சுத்தி உங்க ரத்தத்தை தெளிக்கிறேன். You should ask. நீ கேட்காத பட்சத்துல அவன் தொடுவான். எங்களுக்கு தெரியாது, நாங்க நல்லா தான் வாழ்ந்தோம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் எங்க குடும்பத்தை பார்த்து சொல்லுவாங்க, நோவா குடும்பம் மாதிரி இருக்கு, ஒற்றுமையா இருக்கு அப்படிம்பாங்க. ஆண்டவர் எங்களை நல்லா ஆசீர்வதித்தார். ஆனா இயேசுவின் ரத்தத்தை அதை சுத்தி தெளிக்கணும்னு எங்களுக்கு தெரியல. எல்லாத்தையும் உறிஞ்சிட்டான். எப்படி உள்ள வந்தானோ எப்படி உறிஞ்சினானோ தெரியாது. ஆனா கத்துக்கொண்டோம், லேட்டா கத்துக்கிட்டோம். இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கிறேன். சோ நம்ம மேல ரத்தத்தை வரையணும், நம்ம பிள்ளை குடும்பத்தை சுத்தி இயேசுவின் ரத்தத்தை வரையணும். மூணாவது நம்மளுடைய வேலையை சுத்தி ரத்தத்தை வரையணும். எனக்கு கொடுத்த வேலை, அதுல கை வைப்பான் பேய், அதை சுத்தி இயேசுவின் ரத்தத்தை போடணும். அப்புறம் நம்மளோட ரிலேஷன்ஷிப், சொந்தங்களை நம்ம கிட்ட சேர விடாம பேய் செய்வான். சோ அதை சுத்தி நம்ம ரத்தத்தை தெளிக்கணும். இந்த ஐந்து காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இயேசுவின் ரத்தத்தை கோடு போட கத்துக்கணும். விசுவாசத்தோடு நீ சொல்வாய் என்றால் நீ சொல்றது அப்படியே நடக்கும். எப்படி இங்க சொல்றது அப்படியே பாக்குறாங்களோ, இங்க என்ன வார்த்தை நாங்க சொல்றோமோ அப்படியே பேசுறார் ஆண்டவர். ஆவின் தளத்துக்கு எடுத்துட்டு போய் அங்க சொல்லி கொடுக்கிறார். அதே போலதான் நீ வாயினால் அறிக்கையிட்டால், உன் வாயினால் நீ செய்தால் தேவன் கட்டாயமாக உன் எல்லையை சுத்திலும் இயேசுவின் ரத்தத்தை நீ வரைய கத்துக்கணும். ஆமென். இன்னொரு இன்சிடென்ட் நான் சொல்லிடுறேன். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஸ்டீஃபன், எங்க அப்பா பேரு ஸ்டீஃபன். பட் அவங்க வந்து அமெரிக்கால வாழ்ந்த ஒரு பரிசுத்தமுள்ள சந்ததி, ஒரு தம்பதியார். அவங்க ஊழியத்துக்காண்டி கனடா தேசத்துக்கு போனாங்க. அவங்க ஊழியத்துக்காண்டி கனடா தேசத்துக்கு போன பிறகு பிசாசு நேர வந்து நிற்கிறான். என்ன சொல்றா தெரியுமா? நீங்க ஊழியத்துக்கு இங்க வந்துட்டீங்க, நான் உன் பிள்ளைகளை அமெரிக்க தேசத்துல கொன்னுடுவேன். உடனே இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா அந்த பிசாசு கிட்ட? நீ பொய்யன், நாங்க உனக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, உன்னால கொல்ல முடியாது. கொஞ்ச நேரத்துல அவன் மறைந்த பிறகு அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவங்க கைகளை பிடித்து ஜெபித்தார்கள். கனடா தேசத்துல ஜெபிக்கிறாங்க. அவன் என்ன சொன்னா தெரியுமா அந்த பிசாசு? பொல்லாத நரிகளை உன் வீட்டுக்கு கொண்டு வந்து, பைத்தியம் பிடித்த நரிகளை உன் வீட்டுக்கு கொண்டு வந்து உன் பிள்ளைகளை சாப்பிடும்படியாக நான் வைப்பேன் என்று மிரட்டினான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஆண்டவரே உங்களோட ரத்தம் இன்னைக்கு உயிரோட தான் இருக்கு, தெளிக்கப்பட்ட ரத்தத்துக்கிட்ட நாங்க வரோம், எங்களோட எல்லையை சுத்திலும் உங்க ரத்தத்தை நாங்க வரைகிறோம், என் பிள்ளைகளை சுத்தி உங்க ரத்தத்தை வரைகிறோம், நீர் அவர்களை பாதுகாத்தும் சொல்லிட்டு இவங்க ஊழியத்தை அவங்க வாட்டு பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளத்துல கொஞ்ச நாட்கள்ல ஒரு கடிதம் அவங்களுக்கு வருது. என்ன கடிதத்துல எழுதியிருக்காங்க அவங்க தம்பி என்றால், குறிப்பிட்ட நாள்ல நம்மளுடைய ஃபென்சிங் சுத்தி ஐந்து நரிகள் செத்து கிடந்துச்சு. நாங்க அவைகளை வெட்டினரி டாக்டருக்கு கொண்டு போய் பரிசோதிச்சு பார்க்கும்போது அது ரேபிஷ், அதுக்கு பைத்தியம் பிடித்த நரிகள் என்று ரிப்போர்ட்ல வந்தது. பாத்தீங்களா? ரத்தத்துக்கு வல்லமை இருக்கா இல்லையா? நீங்க பயப்படவே கூடாது. உங்க கணவர் வெளியே போகும்போது மனைவி ஜெபிங்க, அவங்கள சுத்தி உங்க ரத்தத்தை வரைகிறேன், போதுமானது, உன் தேவன் காப்பாத்துவார். நான் எப்பவுமே என் பிள்ளைங்க போகும்போது வண்டியை சுத்தி உங்க ரத்தத்தை தெளிக்கிறேன், பர்ஸ்ல உங்க ரத்தத்தை தெளிக்கிறேன், அவங்கள சுத்தி உங்க ரத்தத்தை தெளிக்கிறேன். இப்படியாக தான் நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்வேன். அவர்கள் போயிட்டு பத்திரமா வந்துருவாங்க. என்னைக்கு ஜெபிக்கலையோ, என்னைக்கு நம்ம ஜெபிக்க மறந்தோமோ பிசாசு தொட்டுடும். அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான், நம்மளை அழிக்கவும் கொல்லவுமே அன்றி வேற ஒன்றுக்கும் அவன் வருவான். அவன் டியூட்டில அவன் ரொம்ப கரெக்டா இருப்பான். இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம நாச்சும் தூங்கிடுவான், அவன் தூங்கவே மாட்டான். நம்மளை எப்படி தாக்கலாம், நம்மளை எப்படி கீழே கொண்டு வரலாம், நம்மளை எப்படி நாசம் பண்ணணும், இப்பேற்பட்ட வல்லமைகளை முறிக்கக்கூடிய வல்லமை எதுல இருக்கு? இயேசுவின் ரத்தத்துக்கு இருக்கு. எவ்ரி மூவ் ஆண்டவர் பார்ப்பார். எவ்ரி மூவ் எல்லாத்துக்கும் கிரெடிட் கொடுப்பார். என்னோட மொபைல் இருக்கு, சின்ன பார்லிமெண்ட்ல நடக்கிற ஒரு, அது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஷார்ட்ஸ் தான். அந்த ரெண்டு நிமிஷம் பார்த்ததுக்கு நான் அழுதேன். இந்த ரெண்டு நிமிஷம் கூட என் தேவனுக்கு மட்டும்தான் உரியது. பார்த்துக்கோங்க, இதெல்லாம் ஆண்டவர் கிரெடிட் பண்ணுவார். I cannot spend even two minutes in other things. மற்ற காரியங்கள்ல ரெண்டு நிமிஷம் கூட நான் போக முடியாது, நான் போக மாட்டேன். ஏனென்றால் என் நேசர் எனக்கு விலையேற பெற்றவர். ஆமென். எனக்கு ஒரு நாள் வரும், என் தேவனுக்கு முன்னாடி நான் போய் நிற்பேன். அப்ப சொல்லுவாரு, லிசி ஒரு நிமிஷம் கூட நீ வீணா செலவு பண்ணல, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரிய என் இன்பத்தில் பிரவேசின என் தேவன் எனக்கு அங்க வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்னாடி பரிசளிப்பார். நீங்க கடவுளுக்காண்டி செய்யற ஒண்ணு ஒண்ணு வீணே கிடையாது. இன்னைக்கு பல மணி நேரமா வேதத்தை படிக்கிறவர்களும் போதிக்கிறவர்களும் வாட்ஸ்அப்லயும் அதுலயும் இதுலயும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உத்தமமாய் நடந்துக்கொள். யோசுவாவை பார்த்து சொன்னாரு, நீ உத்தமமா நடந்துக்கோ. யாரும் நம்மளை திருத்த வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் நம்மளை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என் நேசர் மேல வைத்த அன்பு, இந்த உத்தமத்தை தேவன் எதிர்பார்ப்பார் நம்ம மத்தியில. ஏதோ நான் இங்க பிரசங்கம் பண்ணிட்டு போயிட்டு இஷ்டத்துக்கு வாழ்றதுக்கு கிடையாது. அப்படின்னா எனக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்கும். எனக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்குமானால் ஆண்டவர் என்னை வாந்தி பண்ணி போற்றுவார். I will never. ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறவர்களும், ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறவர்களும் நான் ஜெயிக்கும்படியாக தான் செய்வார், தோத்து போக மாட்டேன். வசனம் படிக்கும் போது ஆவியானவர் நம்மளை ஊற்றுவிப்பார், ஊக்குவிப்பார்.
ஸோ இப்போ என்ன செய்யணும்? நம்ம இயேசுவின் ரத்தத்தினால வேலி அடைக்கணும். கத்துக்கிட்டீங்களா? கத்துக்கலையா? கத்துக்கிட்டவங்க எல்லாம் அல்லேலூயா சொல்லுங்க. சும்மாவே கும்மல்ல கோவிந்தா போடும். கத்துக்கிட்டீங்களா? இனிமே உங்களோட வேலை என்னன்னா, வெளியே போறவங்களுக்கெல்லாம் உட்கார்ந்து அப்பாவோட லைன், பிளட் லைனை வரைய வேண்டியதுதான் உங்களோட வேலை. இதை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. ஏன்னா அவன் பிடுங்கணும்னு நினைப்பான், உன்னைய வந்து வறுமைக்கு கொண்டு போகணும்னு நினைப்பான், உன் ஆசீர்வாதத்தெல்லாம் அவன் பிடுங்கிக்கணும்னு நினைப்பான். நம்ம விடவே கூடாது. நமக்கு இருக்கிறது என்னது? இயேசுவின் விலையேறப்பெற்ற ரத்தம். அந்த ரத்தம் காப்பாத்தும். ஆமென்.